மருதங்களின் சமர் என்று சொல்லப்படுகின்ற மென் துடுப்பாட்ட தொடர் நேற்றைய தினம் ஆரம்பமாகியது. நேற்றைய தினம் கிளி முரசுமோட்டை முருகானந்த கல்லூரி பெண்கள் அணியினர் துடுப்பாட்டத்தில் ஈடுபட்டு நிறைவடைந்த நிறைவடைந்து கிளி பூநகரி மத்திய கல்லூரி மாணவிகளின் துடுப்பாட்டம் ஆரம்பமான நிலையில் மழை குறுக்கிட்டமையினால் அது நிறை இடைநிறுத்தப்பட்டு இன்றைய தினம் ஆட்டம் ஆரம்பமானது. அது தொடர்பான காணொலியோடு தான் தற்போது நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள். தொடர்ந்தும் காணொலியோடு இணைந்திருங்கள். நன்றி.
ஒரு ஓட்ட உறுதியாக கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அணியுடைய மொத்த ஓட்ட எண்ணிக்கை நாற்பத்தி இரண்டு. மீண்டும் ஒரு அகலப்பந்து நடுவர் சமிக்கை செய்திருக்கின்றார். ஒரு ஓட்ட உறுதியாக கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. நாற்பத்தி மூன்று ஓட்டங்களுக்கு எந்தவித இலக்குகளை இழக்காது துடுப்படுத்தாடி வருகின்றார்கள் கிளி பூநகரி மத்திய கல்லூரியுடைய ஆரம்ப அதிரடி ஜோடி அபிநயா மற்றும் பிருந்தா. பதினான்கு வயதினை நிரம்பிய வீராங்கனைகள். முறை தவறிய பந்து வீச்சு, முழு மன்னிக்கவும் முழு அளவிலே வீசப்பட்ட பந்து வீச்சு நேரடியாக விக்கெட் காப்பாளரிடம் சென்றடைந்திருக்கின்றது. ஓட்டம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. மீண்டும் பிருந்தா அவர்களால் அடித்தாடப்பட்ட பந்து அங்கே தவறவிடப்பட்டிருக்கின்றது. மிக இலகுவான ஒரு பிடியெடுப்பு முருகானந்தா கல்லூரி அணியினர் தவற விட்டிருக்கின்றார்கள். ஓங்கி அடித்திருக்க வேண்டிய பந்து அவர் ஓங்கி அடிக்க தவறி இருந்தார். அது முருகானந்தா கல்லூரியினுடைய நிலவரசி அந்த பிடியெடுக்கும் சந்தர்ப்பத்தினை நழுவ விட்டிருக்கின்றார். மூன்று பந்து பரிமாற்றங்கள் நிறைவிலே அணியினுடைய மொத்த ஓட்ட எண்ணிக்கை நாற்பத்தி மூன்று. பந்து வீச அழைக்கப்பட்டிருக்கிறார் முருகானந்தா கல்லூரியினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் நிது ஹர்ஷினி. நேற்றைய தினம் துடுப்பாட்டத்திலே பிரகாசித்த வீராங்கனை, இருபத்தி எட்டு பந்துகளுக்கு முகம் கொடுத்து முப்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த வீராங்கனை, மூன்று ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த வீராங்கனை இப்போது பந்து வீசுவதற்காக நான்காவது பந்து பரிமாற்றம். அடித்து ஆடி நான்கு ஓட்டங்களை பிருந்தா பெற்றுக் கொடுத்திருந்தார். பிடியெடுக்கும் சந்தர்ப்பம் மீண்டும் நழுவவிடப்பட்டிருக்கின்றது. துடுப்பாட்ட வீராங்கனைகள் களத்தடுப்பாளர்களை கவனத்தில் எடுக்கவில்லையோ என்று தோன்றுகின்றது. களத்தடுப்பாளர்களுக்கு நேரே மேலாக சென்ற பந்து மீண்டும் தப்பித்து பிழைக்க ஒரு நான்கு ஓட்டம் கிடைக்கப்பட்டிருக்கின்றது.
நிதுதர்சினி களத்தில் வீயுகங்களை மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கின்றார் பந்து வீச்சாளர். நான்காவது பந்து பரிமாற்றத்தினுடைய இரண்டாவது பந்து வீச்சு. முதலாவது இலக்கு சாய்க்கப்பட்டிருக்கின்றது. பிருந்தா ஆட்டமிழந்திருக்கின்றார். நிது தர்சினி அவர்களுடைய பந்து வீச்சில் நேரடியாக போல்டு முறையிலே ஆட்டமிழந்திருக்கின்றார் பிருந்தா. அணி நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையில் முதலாவது இலக்கு சாய்க்கப்பட்டிருக்கின்றது. பிருந்தா அணிக்காக பதிமூன்று பந்துகளில் இரண்டு நான்கு ஓட்டங்கள் அடங்கலாக பத்தொன்பது ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையில் நிது தர்சினி அவர்களுடைய பந்து வீச்சிலே போல்ட் முறையிலே ஆட்டமிழந்திருக்கின்றார். கிளி பூநகரி மத்திய கல்லூரியினுடைய ஆரம்ப அதிரடி இடதுகை துடுப்பாட்ட வீராங்கனை முதல் இலக்காக வீழ்த்தப்பட்டிருக்கின்றார். பதிமூன்று ஓட்டங்களை பதிமூன்று பந்துகளில் பத்தொன்பது ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையில் இரண்டு நான்கு ஓட்டங்களாக பெற்றிருந்தார். அந்த வேளையில் நிதுதர்சினி அவர்களுடைய பந்து வீச்சில் ஆட்டம் இழந்திருந்தார். மீண்டும் நிதுதர்சினி நுழைவாயில் முனையில் இருந்து பந்து வீசுவதற்காக தயாராகின்றார். பிருந்தாவினுடைய இடத்தினை நிரப்புவதற்காக புதிய ஆட்டக்காரராக களம் புகுந்திருக்கின்றார் கிளி பூநகரி மத்திய கல்லூரியினுடைய அணி தலைவி ஜெனிஸ்டலா. அபிநயா மற்றும் ஜெனிஸ்டலா தங்களுக்குள் ஆலோசனை நடாத்தி துடுப்படுத்தாட தயாராகின்றார். மீண்டும் இது வர்சினி பந்து வீசுவதற்காக தயாராகிக் கொண்டிருக்கின்றார். மீண்டும் ஓர் அகலப்பந்து நடுவரால் சமிக்கை செய்ய அணியுடைய மொத்த ஓட்ட எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்பதாக உயர்வடைந்திருக்கின்றது. நடைபெற்றுக் கொண்டிருப்பது நான்காவது பந்து பரிமாற்றம்.
அங்கே ஜெனிஸ்டல் அடித்த பந்து பிடி எடுப்பு இரண்டாவது இலக்கு சாய்க்கப்பட்டிருக்கிறது. தவறான கணிப்பு அணித்தலைவி ஜெனிஸ்டலா இந்த விதமான ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்காது. நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையில் இரண்டாவது இலக்கு சாய்க்கப்பட்டிருக்கிறது.
பூநகரி மத்திய கல்லூரி அணியினுடைய இரண்டாவது இலக்கு பொருத்தப்பட்டிருக்கிறது. எழுபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றால் வெற்றி என்ற நிலையிலே பதிலுக்கு திருப்பணத்தாடி வருகின்ற பூநகரி மத்திய கல்லூரி அணியினுடைய இரண்டாவது இலக்கு முருகானந்த கல்லூரி அணி வீராங்கனைகளால் வீழ்த்தப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் நாணய சுழற்சியிலே வெற்றி பெற்றிருந்த பூநகரி மத்திய கல்லூரி அணியினுடைய அணித்தலைவி முருகானந்தா கல்லூரியை முதலிலே துடுப்படுத்தாடுமாறு பணிக்க முதலில் துடுப்படுத்தாடி இருந்த முருகானந்தா கல்லூரி அணி அனைத்து பந்து பரிமாற்றங்களை எதிர்கொண்டு மூன்று இலக்குகளை இழந்து எழுபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்ற நிலையிலே பதிலுக்கு நேற்றைய தினம் துடுப்படுத்தாடி இருந்த பூநகரி மத்திய கல்லூரி அணி நேற்றைய நாள் மழை காரணமாக ஆட்டம் இடைநிறுத்தப்படும் வரை இருபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றிருந்த நிலையிலே இரண்டாவது நாளிலே இருபத்தி இரண்டு ஓட்டங்களோடு ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் தங்களுடைய இரண்டாவது நாள் ஆட்டத்தை ஆரம்பிக்க இரண்டு இலக்குகளை இழந்த நிலையிலே நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றிருக்கிறார்கள் பூநகரி மத்திய கல்லூரி அணியினர். அடிப்பாடுபடுத்தும் போது இரண்டு ஓட்டமாக பெறப்படுகிறது. பூநகரி மத்திய கல்லூரி அணியினுடைய துடுப்பாட்ட வீரர்கள் இரண்டு ஓட்டத்தினை பெற்றுக்கொண்டு பூநகரி மத்திய கல்லூரி அணியினுடைய மொத்த ஓட்ட எண்ணிக்கை ஐம்பத்தி ஒன்றாக அதிகரிக்கிறது. அரை சதத்தை கடந்திருக்கிறார்கள் பூநகரி மத்திய கல்லூரி அணியினர். ஐம்பத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றுக் கொள்கிறார்கள். நேற்றைய தினம் முருகானந்த கல்லூரியுடைய சகலதுறை வீராங்கனை என்று கூட வர்ணிக்கக்கூடிய அளவிலே நிதுதர்சினி அவர்களுடைய துடுப்பாட்டம் இந்த தொடரிலே சிறப்பாக இருக்கிறது. துடுப்பாட்டம் மாத்திரமல்ல, பந்து வீச்சிலும் இரண்டு இலக்குகளை இழந்திருக்கிறார். பந்து வீச்சாளராக துடுப்பாட்ட வீரராக இந்த தொடரிலே பிரகாசித்துக் கொண்டிருக்கிறார் நிதுதர்சினி. இரண்டு இலக்குகளையும் நேற்றைய தினம் முப்பது ஓட்டங்களையும் முருகானந்த கல்லூரிக்காக பெற்றுக் கொடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருப்பது மருதங்களின் சமர் துடுப்பாட்ட தொடரினுடைய பெண்களுக்கான பத்து பந்து பரிமாற்றங்கள் துடுப்பாட்ட தொடரினுடைய போட்டி.
நான்கு பந்து பரிமாற்றங்கள் நிறைவிலே ஐம்பத்தி ஒரு ஓட்டங்களுக்கு இரண்டு இலக்கினை இழந்து ஸ்திரமான ஒரு நிலையை பெற்றிருக்கிறார்கள் பூநகரி மத்திய கல்லூரி அணியினர். இன்னும் முப்பத்தி ஆறு பந்துகள் எஞ்சியிருக்கின்ற வேளையில் பெற வேண்டிய ஓட்டங்கள் இருபத்தி ஐந்து மட்டுமே.
மிகச்சிறந்த பந்து வீச்சு பகுதியை வெளிப்படுத்தியிருக்கின்ற நிது ஹர்சினி இரண்டு இலக்குகளை சாய்த்திருந்தார். ஒரு பந்து பரிமாற்றத்திலே வீசி ஏழு ஓட்டங்களை மாத்திரம் விட்டுக் கொடுத்து இரண்டு ஓட்டங்கள் இரண்டு இலக்குகளை சாய்த்திருந்தார் நிது ஹர்சினி. நேற்றைய தினமும் துடுப்பாட்டத்தில் பிரகாசித்த வீராங்கனை இருபத்தி எட்டு பந்துகளுக்கு முகம் கொடுத்து ஒரு நான்கு ஓட்டங்கள் மூன்று ஆறு ஓட்டங்கள் அடங்கலாக முப்பது ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட வீராங்கனை இன்றைய தினமும் பந்து வீச்சில் பிரகாசித்திருக்கின்றார். மீண்டும் அகலப்பந்து அனுபவ வீராங்கனை தமிழ் ஓவியா அந்த பந்தை நேரடியாக விக்கெட் காப்பாளரிடம் செல்ல விட்டிருக்கின்றார். ஒரு ஓட்ட உதிரியாக கிடைக்கப்பெற அணியுடைய மொத்த ஓட்ட எண்ணிக்கை ஐம்பத்தி இரண்டு, பெறப்பட வேண்டிய ஓட்டங்கள் இருபத்தி நான்கு, மன்னிக்கவும் ஐம்பத்து மூன்று. மீண்டும் ஒரு உதிரியாக ஒரு ஓட்டம், முறை தவறிய பந்து வீச்சு, இரண்டு ஓட்டங்கள் கிடைக்கப்பெற அணியுடைய மொத்த ஓட்ட எண்ணிக்கை ஐம்பத்து ஐந்து. பிரீஹீட் வாய்ப்பு அபிநயா பயன்படுத்திக் கொள்வாரா? இதுவரை பதிமூன்று பந்துகளுக்கு முகம் கொடுத்து பத்தொன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருக்கின்ற அபிநயா இந்த பந்தை பயன்படுத்திக் கொள்வாரா? அடித்தாடப்பட்ட பந்து அங்கே ஒரு ஓட்டம் துடுப்பின் மூலம் பெறப்பட அபிநயாவினுடைய ஓட்ட எண்ணிக்கை இருபது, அணியுடைய மொத்த ஓட்ட எண்ணிக்கை ஐம்பத்து ஐம்பத்து ஆறு. நேர்த்தியான பந்து வீச்சு தடுத்தாட முனைந்தார் அனுபவ வீராங்கனை தமிழ் ஓவியா. சிம்பாவே அணி நாட்டிலே ஆண்டி பிளவர் ஓடு சகோதரர்கள் விளையாடியது போன்று இப்போது இங்கே களத்திலே இரு சகோதரிகள், ஒரு தாய் வயிற்றில் பிறந்த சகோதரிகள் அபிநயா மற்றும் தமிழ் ஓவியா. அடித்தாளம் முனைந்தார், துடுப்பிலே படவில்லை, நேரடியாக விக்கெட் காப்பாளரிடம் சென்றடைந்திருக்கின்றது. இந்த இரு சகோதரிகளும் இணைந்து பூநகரி மத்திய கல்லூரிக்கு முதல் முதலாக ஆரம்பிக்கப்பட்ட பெண்களுக்கான துடுப்பாட்ட தொடரிலே வெற்றியை பெற்றுக் கொடுப்பார்களா என்கின்ற ஏக்கம் ரசிகர்களுடைய மனதில். முறை தவறிய பந்து வீச்சு, மீண்டும் ஒரு பிரீஹிட் வாய்ப்பு இப்போது தமிழ் ஓவியாவுக்கு கிடைத்திருக்கின்றது. ஆறு ஓட்டம் அல்லது நான்கு ஓட்டங்களாக மாற்றுவாரா?
ஐம்பத்தி எட்டாவது ஓட்டம் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. பிரீகிட் வாய்ப்பில் ஒரு ஓட்டம் மட்டுமே வெற்றி கொடுத்திருக்கின்றார் பந்து வீச்சாளர் குவைச்சனா. முருகானந்தா கல்லூரியினுடைய அணி தலைவி, மிகச் சிறந்த களத்தடுப்பாளர். நடுவரை தாண்டி இடைநிலை பிரிவு முறையிலிருந்து பந்து வீசுவதற்காக குவைச்சனா அடித்து ஆடி அங்கே அபிநயா மீண்டும் ஒரு ஒரு ஓட்டம் கிடைக்கப்பெற அணியினுடைய மொத்த ஓட்ட எண்ணிக்கை ஐம்பத்து ஒன்பது. களத்தில் சகோதரிகள் தமிழ் ஓவியா மற்றும் பிருந்தா. தமிழ் ஓவியா அனுபவ வீராங்கனை. மீண்டும் அகலப்பந்து அவருடைய துடுப்பாட்டம் அனுபவத்தினை வெளிக்காட்டுகின்றது. தமிழ் ஓவியா அனுபவ வீராங்கனை, அபிநயா இளமை துடிப்பு மிக்க அதிரடி துடுப்பாட்ட வீராங்கனை. இருவரும் இணைந்து இந்த வெற்றிக்கனியை பெற்றுக் கொடுப்பார்களா? மீண்டும் அகலப்பந்து ஒரு ஓட்டம் உறுதியாக கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இரு சகோதரிகளும் கிளிநொச்சி மாவட்ட பத்தொன்பது வயதுக்குட்பட்ட அணியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வீராங்கனைகள், கடினப்பந்து போட்டியிலே விளையாடுகின்ற வீராங்கனைகள். ஆ, அடித்து ஆடப்பட்ட பந்து அங்கே ஒரு ஓட்டம், இரண்டாவது ஓட்டத்துக்கு முற்பட்டிருக்கிறார்கள். ஆமாம், விக்கெட்டுக்கு இடையில் மிகச்சிறந்த ஓட்டங்களை பெறக்கூடிய ஜெயசூர்யா கழுவிதாரணவை ஞாபகப்படுத்துகின்ற துடுப்பாட்டம். அவர்கள் இருவரும் எப்படி விக்கெட்டுக்கிடையில் வேகமாக ஓடி ஓட்டங்களை குவிப்பார்களோ அதே போன்று முருகானந்தா கல்லூரியினுடைய ஆண்களினுடைய அணித்தலைவர், பூநகரி மத்திய கல்லூரியினுடைய ஆண்களின் அணித்தலைவர் உடனடியாக காரியாலயத்திற்கு வருமாறு வருகை தருமாறு வேண்டப்படுகின்றீர்கள்.
ஐந்து பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் அறுபத்து மூன்று ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார்கள் கிளி பூநகரி மத்திய கல்லூரி அணியினர். இரண்டு இலக்குகளை மாத்திரம் இழந்து மீண்டும் பந்து வீசுவதற்கு தயாராகின்றார் நிது ஹர்ஷினி. கடந்த பந்து பரிமாற்றத்திலே இரண்டு இலக்குகளை சாய்த்தவர். மீண்டும் அடித்தாடப்பட்ட பந்து அங்கே ஒரு நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்குமா? ஆம், நான்கு ஓட்டங்கள். பந்தை விட்ட பாடில்லை அபிநயா, தலைத்து அடித்திருந்தார். ஒரு நான்கு ஓட்டம் கிடைக்கப்பெற அணியினுடைய மொத்த ஓட்ட எண்ணிக்கை அறுபத்து ஏழு. இழக்கப்பட்ட இலக்குகள் இரண்டு. நடைபெற்றுக் கொண்டிருப்பது ஆறாவது பந்து பரிமாற்றம். இன்னொரு சக வர்ணனையை வழங்கிக் கொண்டிருப்பவர் கிளி முருகானந்தா கல்லூரியினுடைய பழைய மாணவர் ரவி தொடர்ந்து வர்ணனைகளை வழங்குவார். ஆங்கிலத்திலே வர்ணனைகளை வழங்குவதற்காக மனோ ராவன்சனை உடனடியாக அரங்கத்துக்கு அழைக்கின்றோம். கஜவரதன், உங்களுடைய வர்ணனைகளை தருவதற்காக வாருங்கள். மீண்டும் அடித்தாடப்பட்ட பந்து அங்கே நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க முற்பட்டார். ஒரு ஓட்டம் மாத்திரம் கிடைக்க பெற்றிருக்கின்றது. அணியுடைய மொத்த ஓட்ட எண்ணிக்கை அறுபத்தி எட்டு. இரு சகோதரிகளும் கள நிலைகளை உணர்ந்து சாமர்த்தியமாக துடுப்படுத்தாடக்கூடிய வீராங்கனைகள்.
விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருப்பது மருதங்கடி சமருடைய போட்டி. இப்பொழுது ஆண்களுக்கான நாணய சுழற்சி இடம்பெற இருக்கிறது. இன்னும் ஏழு பந்துகளில் இருபத்தி ஆறு ஓட்டங்கள் தவிர பூநகரி மத்திய கல்லூரி அணி வெற்றி பெறுவதாக இருந்தால் இருபத்தி ஆறு பந்துகளில் ஏழு ஓட்டங்கள் தேவை பூநகரி மத்திய கல்லூரி அணி வெற்றி பெறுவதாக இருந்தால்.
மீண்டும் ஒரு ஓட்டமும் கிடைக்கப்பட்டிருக்கின்றதா? ஆம், ஓடி முடித்திருக்கின்றார்கள்.
மீண்டும் மகளை அடித்து ஆடி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தாரா? அவர் நான்கு ஓட்டங்கள் திரு பூநகரி மத்திய கல்லூரி அணியினர் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். எழுபத்து ஆறு ஓட்டங்களை பெற்று வெற்றியை தமதாக்கியிருக்கின்றார்கள். சரித்திரத்தில் முதலாவது போட்டி எப்போதும் ஞாபகப்படுத்த வேண்டியது. நிலைத்து நிற்கக்கூடிய இந்த போட்டியிலே திரு பூநகரி மத்திய கல்லூரியினுடைய பெண் அணியினர் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். வாழ்த்துக்கள் போராடிய திரு முருகானந்தா கல்லூரி அணி அணியினருக்கு வாழ்த்துக்கள்.